இது வந்து SAMSUNG சார்ஜர் பாருங்க, அடாப்டர். இது வந்து ஆக்சுவலாக சாம்சங் செல்லு வாங்கும்போது J4+ வாங்கும்போது கொடுத்தாங்க. இது வந்து என்ன ஆச்சுன்னா ஹை வோல்டேஜ் வந்து இந்த சார்ஜர் வந்து போயிடுச்சு. ஏற்கனவே ஒரு வாட்டி போச்சு, அப்புறம் புதுசாக மாற்றி கொடுத்தாங்க சாம்சங்லேருந்து, மறுபடியும் இது போயிடுச்சு. ஆனால் அது வந்து ஈஸியாக ரெடி பண்ணலாம், நம்மளே கூட ரெடி பண்ணலாம். அது எப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு. இந்த சார்ஜரை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். இது பாருங்கள், இது இப்படி தான். ஆனால் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணாலும் ஈஸியாக ஓப்பன் ஆகுது. இது ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டா ஆக்சுவலாக இது ஹை வோல்டேஜ் வந்து ஷார்ட் ஆச்சுன்னா எங்கள் வீட்டாண்ட வந்து கேபிள் வந்து மேலே போகிற கேபிள் 2 வோல்டேஜ் ஷார்ட் ஆச்சுன்னா ஹை வோல்டேஜ் வரும்போது இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் இது இந்த மாதிரி அடாப்டர்லாம் போயிடும். இது பாருங்கள், இது என்ன போயிருக்குன்னா சாம்சங்கில் மட்டும் இந்த மாதிரி ஈஸியாக தான் பண்ணுறாங்க. இந்த பாருங்க, இதுதான் ஃபியூஸ். இது இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டர் வந்து கட் ஆகிடும். கட் ஆனால் நம்ம என்ன பண்ணால் அது பதிலாக சின்னதாக ஒரு ஃபியூஸ் போட்டு ஷார்ட் பண்ணலாம். இதை பாருங்கள், நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன் சின்னதாக ஒரு ஃபியூஸு. இது இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் கட்டாக இருக்குது. இந்த ஃபியூஸ் வந்து இங்கேயும் இங்கேயும் நம்ம சின்னதாக ஒரு ஒயர் போட்டு ஷார்ட் பண்ணுறோன்னா இது ஆக்சுவலாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். மற்றபடி ஒன்றும் இல்லை. இல்லை இந்த ரெசிஸ்டர் நம்மளுக்கு கிடச்சிதுன்னா கூட இதையே நம்ம வாங்கி போட்டுக்கலாம். இல்லை இந்த ஃபியூஸ் சின்னதாக இங்கேயும் இங்கேயும் ஒரு ஃபியூஸ் மெலிசு ஒயர் ஒன்று ஷார்ட் பண்ணி விட்டுட்டா கூட போதும், இது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். அந்த சார்ஜர் வந்து அவ்வளோ வேலையில். ஆக்சுவலாக சார்ஜர் வந்து 1600 1500 இருக்கும். ஆனால் பட் வந்து ஈஸியாக அந்த ஒரு ஃபியூஸை மட்டும் மாற்றினா சார்ஜர் ஒர்க் அவுட் ஆகிடும். இந்த சார்ஜர் வந்து பாருங்கள் ஈஸியாக மாட்டலாம். இங்கே இதுக்கு வந்து இங்கே தனியாக காடி இருக்கும். அந்த காடி உள்ளே வந்து நம்ம இப்படி விட்டோம்னா இப்படி போயிட்டு லாக் ஆகிடும். கரெக்டாக பார்த்து இப்படி மாட்டிக்கலாம், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரெண்டு கனெக்ஷன் உள்ளவே இருக்கும், அது கனெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மூடியை வந்து கரெக்டாக எந்த டிஸ்டன்ஸ் சைடில் இருக்கோ அந்த சைடில் வச்சு கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா லாக் ஆகிடும். அப்படி இல்லையா நம்ம என்ன பண்ணலாம், மூடணுன்னா கூட நம்ம ஒரு கம்மு போட்டு கூட ஒட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு பாருங்கள், லாக் ஆகிடுச்சு. ஒரு குயிக் பேஸ்ட் போட்டு அப்படி ஒட்டிட்டா அதை ஒட்டிடலாம், ஈஸியாக ஒட்டிடலாம். அதுக்கப்புறம் சார்ஜர் ஒர்க் அவுட் ஆகிடும். Thank you.